சார், என் பேர் கார்த்திங்க. மாகன்பாளையத்துலேருந்து வரேங்க சார். தினமும் ரெண்டு வாட்டி சத்தி வந்துட்டு போகிறோம். இப்படி வரும்போது ரோடு பிரச்சனையோட வர முடியல, போக முடியலைங்க சார். அது என்னென்னா, அந்த பாலம் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்கு. அந்த பாலம் வந்து வே வேலையே ஆகலைங்க. இந்த வேலை நடந்துகிட்டே இருக்குது, ஆனால் ஃபினிஷிங் இன்னும் பண்ணலைங்க. மூணு மூன்றரை வருஷமாக நடந்துகிட்ருக்கு. இது கொஞ்சம் பார்த்து ஏதோ பண்ணி கொடுத்தாங்கன்னா பரவாயில்லைங்க
மழை காலத்தில் பஸ்ஸெல்லாம் போகுதுங்களா அதில்?
சார். பஸ்ஸு போகுதுங்க சார். ஆனால் அந்த பஸ்ஸு வந்து அங்கே இடையிலே நின்றுக்கும் சார். ப அந்த பள்ளம் வந்துச்சுன்னா அந்த பஸ்ஸு பாஸ் ஆகாதுங்க சார், அங்கேயே நின்றுக்கும். ஏதோ பிக்கப்பு இந்த மாதிரி டெம்போ கிம்போ வருங்க. அந்த டெம்போ அந்த பக்கம் நின்றுக்குங்க. அந்த பக்கம் தாண்டி தான் நாங்கள் போகணும். அதுவும் நடந்துட்டு தான் தாண்டணுங்க. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்தோடு இது பண்ணிகிட்ருக்கோங்க.
எப்படி போகிறீங்க? அனிமல்ஸ் எல்லாம் தொந்தரவு?
கண்டிப்பாங்க சார். அனிமல்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ம மத்தியான டைம்லாம் வந்து நின்றுக்குங்க சார். அதெல்லாம் பார்த்து பார்த்து இதுதான் பண்ணணுங்க சார். நாங்கள் ஆம்புலன்ஸு பார்த்தீங்கன்னாலும் ஆம்புலன்ஸாக பாதி வழியில் ஏதோ பஞ்சர் ஆகி நின்றுக்குதுங்க, ஏதோ ஒன்று கட்டாகி நின்றுக்குதுங்க. ஒரு சீரியஸ் கேஸ் வரும்போது கூட ரொம்ப பிரச்சனையோடு தான் வாழ்ந்துட்டு வரோம். அது கொஞ்சம் பார்த்து ஏதோ பண்ணி இது பண்ணி கொடுத்தாங்கன்னா பரவாயில்லைங்க. பாலிடிக்ஸ் பண்ணுறோம்
ஸ்கூல் ஸ்கூல் குழந்தைங்கள்லாம் எப்படி போகிறாங்க டூ வீலரில்?
சார். டூ வீலரில் வராங்க சார். இல்லை ரொம்ப பள்ளம் வந்துச்சுனாலும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கும் கொஞ்சம் டவுட் தான் சார். ஸ்கூலுக்கெல்லாம் போகிறது ரொம்ப கஷ்டமாக தான் வருங்க. அப்படியே நடந்துட்டு பாஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. எத்தனையோ வாட்டி பைக்கில் வந்து ஸ்கூல் குழந்தைங்களாம் கீழே விழுந்தெல்லாம் போயிருக்காங்க. இந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்குங்க சார். கொஞ்சம் ஏதோ கவர்மெண்ட்டால் சார் நடந்துகிட்ருக்கு.
இந்த பால வேலை என்ன நடந்துகிட்ருக்குங்களா? எப்படி?
ஆனால் ஸ்டாப் பண்ணுறாங்க, மறுபடியும் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்து நடக்குதுங்க, மறுபடியும் ஸ்டாப் பண்ணுறாங்க.
என்ன உங்கள் கோரிக்கை என்னவாக இருக்குது?
எங்களுக்கு பாலம், ரோடு இந்த இது மட்டும் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா போதுங்க சார். இதுதான் இப்போ மெயின் ப்ர பிரச்சனையாகவே இருக்குங்க. இது கொஞ்சம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா மனுஷன் ம வாழ்கிறதுக்கு நல்லா இருக்குங்க.
சார், மாக்கம்பாளையம் பக்கத்தில் ஊ ஊர் வந்துட்டு ஊகியான்ட்டுங்க. நாங்கள் சத்தியமங்கலத்துக்கு அப்பப்போ வரோம் போகிறோங்க. ஆனால் ரொம்ப கஷ்டம்னாங்க. அந்த பாலம் மூணு வருஷமாக கட்டிட்டு இருக்கிறாங்க, கட்டி இன்னும் முடிக்கவே இல்லைங்க. ஒரு அவசர ஆபத்தான கூடாமல் டூ வீலரில் தான் வரணுங்க. அந்த சக்கரை பள்ளம், குறும்பூர் பள்ளம்ன்ட்டு இருக்குங்க.
குறும்பூர்
அந்த குறும்பூர் பள்ளத்தில் வந்து ரொம்ப ஆபத்தான பாதைங்க. அந்த பாதையில் எனக்கு தெரிஞ்சுங்க, எனக்கு இப்போ இருபத்தி ஏழு வருஷங்க. இருபத்தி ஏழு வருஷமாக அந்த ரோடும் கொஞ்சம் மோசமாக இருக்குங்க. ரோடு மோசம்னா சொல்லவே முடியாதுங்க. இப்போ ஒத்தடி பாதையில் போகிறோம்ல, அப்படியே தாங்க
இப்போ குறும்பூர் பள்ளத்தில் வந்து தண்ணி வரும்போது எப்படி நீங்கள் போகிறீங்க?
சார். எல்லாம் காத்துருந்தாங்க சார் போகிறோம். பஸ்ஸு அதோட லாஸ்ட் பண்ணிடுறாங்க. பஸ்ஸு ஒரே பஸ்ஸு தாங்க. ஒரு டைம் மூ ஒரே பஸ்ஸு மூ ரெண்டு டைம் வருதுங்க, அவ்வளோதாங்க. ஒரு பஸ்ஸுனால் கொஞ்சம் வந்துச்சிங்கன்னா பாதி வழியில் கூட நின்றுட்டு நடந்துட்டு தான் போகணுங்க. அந்த ஒத்தையடி பாதையில் இருக்குல்ல, டூ வீலர் மட்டும் போக முடியுங்க. ஃபோர் வீலரு சிக்ஸ் வீலரில் போக முடியாதுங்க.
வேறு.